தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் நீட் தேர்வுல முக்கியமா 3 பிரச்சனைகள் வந்து மாநில அரசுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. சோ அந்த 3 பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாம் கட்டமாக 10th 12th pass ஆன முதல் 3 பேத்துக்கு தொகுதி வாரியா சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, நீட் தேர்வுனால நிறைய மாணவ மாணவிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்றவாறு பாடத்திட்டம் வந்து அமைக்க வேண்டும். தமிழக சட்டப்பேரவையில நீட் விலக்கு கோரி தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. இந்த தீர்மானத்துக்கு நான் வந்து மனப்பூர்வமா வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நீட் தேர்வு அப்படிங்கிறது மாநில அரசுக்கு வந்து எதிரானது. முக்கியமா இதுல ஒரு 3 பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, 1975க்கு முன்னாடி கல்வி அப்படிங்கிறது மாநில அரசு பட்டியலில் இருந்தது. 1975க்கு அப்புறம் தான் கல்வி அப்படிங்கிறது மத்திய அரசு கீழே வந்து கொண்டு வரப்பட்டது. ரெண்டாவதா, ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு அப்படிங்கிறது கல்வி கற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கே எதிரானது. அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி பாடத்திட்டத்தை வந்து அமைக்கணும். மூணாவதா என்னன்னு பாத்தீங்கன்னா, நீட் தேர்வு பிரச்சனை எல்லாத்துக்குமே தெரியும். நீட் தேர்வு மேல இருந்த நம்பிக்கை மக்கள் மத்தியில இருந்து போயிருச்சு. அதனால தமிழக அரசு சட்டப்பேரவையில நீட் விலக்கு கோரி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதை வந்து காலதாமதம் பண்ணாம உடனடியா அதுக்கு வந்து ஒப்புதல் வழங்கணும். அது மட்டும் இல்லாம நிரந்தர தீர்வா கல்வி மத்திய பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு வந்து கொண்டு வரணும். மாநில அரசுக்கு வந்து கல்வி சுகாதாரம் இந்த ரெண்டுலயும் முழு சுதந்திரத்தை வந்து மத்திய அரசு வந்து தரணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.